நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ப்ரொஜெக்டைல் மோஷன், அதாவது தமிழில் எரிபொருள் இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான டாபிக், ரொம்ப ரொம்ப சிம்பிளான டாபிக்கும் கூட, ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்கும் கூட, ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து NEETல வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய, நீட்டாக இருக்கட்டும் ஜேஇயாக இருக்கட்டும், ஓகேங்களா? ரெண்டுலேயுமே அடிக்கடி கேட்கக்கூடிய அந்த ஒரு பார்ட் அப்படின்னா அது வந்து ப்ரொஜெக்டைல் மோஷன் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? இந்த ஒரு யூனிட்ல இருந்து சார் இதில் எதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா எப்படின்னா, நார்மலாக மேலே இல்லை இப்படி தூக்கி போடுறது இல்லை, இப்படி, ஓகேங்களா? இந்த மாதிரி தூக்கி போடுற ப்ரொஜெக்ட் பண்றது, ஓகேங்களா? தூக்கி போடுறது எரிபொருள் இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தூக்கி போடும் போது எவ்வளோ ஹைட் அது போகும், எந்த கோணத்துல போட்டா எவ்வளோ ஹைட் போகும், அல்லது எந்த கோணத்துல குறிப்பிட்ட வெலாசிட்டியில் நம்ம தூக்கி போட்டோம்னா எவ்வளவு தூரம் போய் விழுவோம், ஓகேங்களா? எந்த ஆங்கிளுக்கு மேக்சிமம் டிஸ்டன்ஸ் வந்து அது கவர் பண்ணும், ஓகேங்களா? பெரும தூரத்தை வந்து அது அடையும். இந்த மாதிரி வந்து சிம்பிள் டைப் கான்செப்டை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கும். இதுல வந்து மூணு குவான்டிட்டிஸ் பத்தி நம்ம டீட்டெயிலாக படிப்போம். நிறைய குவான்டிட்டிஸ் இருக்கு, மூணு இதை வச்சு ரொம்ப டீட்டெயிலாக படிப்போம். என்ன அப்படின்னா டைம் ஆஃப் ஃபிளைட், பறக்கும் காலம், எவ்வளவு நேரம் ஆச்சு நம்ம தூக்கி போட்ட பொருள் கீழே வந்து தரையை அடையிறதுக்கு ஆன டைம் என்ன, time of flight. Horizontal range, அது கிடைத்தளத்துல, ஓகேங்களா? நான் இங்கிருந்து இங்க தூக்கி போறேன் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த ஒரு கிடைத்தளத்துல அது எவ்வளவு தூரம் போயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிற ஹரிசான்டல் ரேஞ்சு. மூணாவது வந்து மேக்சிமம் ஹைட், அது எவ்வளவு ஹைட் போயிருக்கும், ஓகேங்களா? மேக்சிமம் ஒரு குறிப்பிட்ட ஹைட் போயிட்டு கீழே வந்திருக்கும், ஆமாங்களா? அப்ப அந்த மேக்சிமம் ஹைட் எவ்வளோ அப்படிங்கிற இந்த ஒரு மூணு குவான்டிட்டி பத்தி டீட்டெயிலா பார்ப்போம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி தியரிட்டிக்கலை பேஸ் பண்ணி இந்த டாபிக்ல சம்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா? சம்ஸ் பிளஸ் தியரிட்டிக்கல் கான்செப்டை வச்சு அசர்ஷன் ரீசனு அல்லது நார்மலா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கொஷின்ஸுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் நம்ம ஒவ்வொரு பார்ட்டா உள்ள போக ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரொஜெக்டைல் மோஷன், ஓகேங்களா? ப்ரொஜெக்டைல் மோஷன்னா தமிழ் என்னன்னு சொல்லலாம், எரிபொருள் இயக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். எரிபொருள் இயக்கம் ஒரு இருபரிமாண இயக்கம், ரொம்ப ரொம்ப முக்கியம், இருபரிமாண இயக்கம். ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இது வரைக்கும் நம்ம பார்த்த மோஷன் ஒன் டைமென்ஷன் மோஷன், நார்மலா ஸ்ட்ரெயிட்ல ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட்ல ஒரு கார் போறதோ அல்லது ஒரு மனுஷன் நடந்து போறதோ அதை பத்தி பார்த்திருப்போம். அல்லது ஒரு பொருளை கீழ இருந்து மேல ஸ்ட்ரைட்டா தூக்கி போறது, அல்லது மேல இருந்து ஒரு பொருளை டிராப் பண்றது, புரியுதுங்களா? அது அங்கிருந்து ஒரு பொருளை ப்ரொஜெக்ட் பண்றது, இது எல்லாமே பார்த்திருப்போம். எல்லாமே ஒன் டைமென்ஷன். இப்படி நம்ம தூக்கி போடும்போது ஒரு பொருள் போற பாதை இந்த மாதிரி தான் இருக்கும், ஆமாங்களா? இது ஜஸ்ட் ஒரு பால் நம்ம கன்சிடர் பண்றோம்னா அது போற பாதை நமக்கு இப்படிதான் தெரியும், ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு பாதையில நல்லா பாருங்க, இது கிடைத்தளமாவும் நகர்ந்திருக்குது, செங்குத்தாவும் ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரைக்கும் போயிருக்கு, ஆமாங்களா? அப்ப கிடைத்தள இயக்கமும் இருக்கு, செங்குத்து இயக்கமும் இருக்கு, ரெண்டு வகையான இயக்கம் இதுக்குள்ளேயே இருக்கு, ஓகேங்களா? அப்ப இது என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா டூ டைமென்ஷனல் மோஷன், ஓகேங்களா? இரு பரிமாண இயக்கம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? நம்ம பார்த்து முதல் இருபரிமாண இயக்கத்தை வச்சு பார்க்குற கண்டிஷன் இதுதான். இதுக்கு முன்னாடி இருபரிமாண இயக்கம்னா என்ன, ரிலேட்டிவ் வெலாசிட்டி பார்த்துருப்போம். ஓகேங்களா, டூ டைமென்ஷன்ல. அதுக்கப்புறம் இதுவும் வட்ட இயக்கமும் தான் நம்ம படிக்கிற இருபரிமாண இயக்கத்தை வச்சு படிக்கிற அந்த ஒரு பார்ட். ஓகேங்களா, இது வந்து இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவ்விரு இயக்கங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்ததல்ல. அதாவது ஒரு பொருளை நான் தூக்கி போடுறேன் அப்படின்னா இந்த மோஷன் நம்ம வெர்டிகல் மோஷன் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி நடக்கும். இந்த மோஷன் நார்மலா ஹரிசாண்டல் மோஷன் எப்படி நடக்குதோ அதுக்கு மாதிரி நடக்கும். ரெண்டும் இது வந்து இதை டிபெண்ட் பண்ணியிருக்காது, இது மேல போறது இதை டிபெண்ட் பண்ணியிருக்காது. சிம்பிளா சொல்லணும்னா நான் இப்படி தூக்கி போறது அது எவ்வளவு ஹைட்டு போகும் அப்படிங்கிறது வந்து ஹரிசாண்டல் வெலாசிட்டியை டிபெண்ட் பண்ணியிருக்காது. சார் அது ஹைட்டு போறது ஹரிசாண்டல் வெலாசிட்டி டிபெண்ட் பண்ணல அப்படிங்கும் போது இது தூரம் போறது எதை டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படின்னா ஹைட்டுக்கு போற அந்த ஒரு வெலாசிட்டி டிபெண்ட், வெர்டிகல் வெலாசிட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா, இது கிடைத்தள திசைவேகம், அது செங்குத்து திசைவேகம்னு சொல்லுவோம். காம்போனன்ட்ஸ் நம்ம பிரிப்போம். ஓகேங்களா, அதை சார்ந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, எரிபொருள் இயக்கத்தின் பாதை ரொம்ப ரொம்ப முக்கியம், பரவளையம். ஓகேங்களா, ஒரு பொருள் எரிபொருள் இயக்கத்தை மேற்கொள்ளுது அப்படின்னா அதோட பாதை எப்படிதான் இருக்கணும், கண்டிப்பா பரவளைய பாதையில இருக்கணும். ஓகேங்களா, பரவளைய பாதையில இருக்கணும். சார் எதெல்லாம் சார் எக்ஸாம்பிளா சொல்லலாம், எதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம் அப்படின்னா, நார்மலா ஒரு பொருளை நான் இங்க இருந்து தூக்கி போடுறேன், அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், எரிபொருள் இயக்கம்னு சொல்லலாம். சார் வேற எதாவது சார் சொல்லலாம், ஒரு பிளைட்டு ஹரிசாண்டலா டிராவல் ஆகுது, ஜஸ்ட் இந்த மாதிரி. ஓகேங்களா, ஹரிசாண்டலா கிடைத்தளமா டிராவல் ஆகுது ஒரு கான்ஸ்டன்ட் வெலாசிட்டில, சீரான திசை வேகத்துல. அதுல இருந்து ஒரு பொருளை நான் டிராப் பண்றேன், என்ன பண்றேன், அதுல இருந்து ஒரு பொருளை டிராப் பண்றேன். அது எப்படி வந்து விழும், ஜஸ்ட் இந்த மாதிரி கிடைத்தளமா போகுது அப்படின்னா நான் டிராப் பண்றேன் அப்படின்னா அது இப்படிதான் வந்து விழும். ஏன்னா இனிஷியல் வெலாசிட்டி இருக்கு. ஆமாங்களா, ஹரிசாண்டலா நான் போயிட்டு இருக்கும்போது இனிஷியல் வெலாசிட்டி இருக்கு. ஜஸ்ட் நான் நின்றுட்டு இருந்து ஸ்டேஷனரியா இருந்து டிராப் பண்ணனா இப்படி வரும். நான் கொஞ்சம் மூவ் ஆகிட்டே டிராப் பண்ணனா அது எப்படி வரும், இப்படி வந்து விழும். இது பாக்குறதுக்கு பாதி பேரபோலிக் பாத் மாதிரி இருக்குங்களா, பாதி பரவளைய பாதை மாதிரி இருக்குங்களா. அப்ப அதுவுமே என்னதான் ப்ரொஜெக்டைல் மோஷன் தான். ஓகேங்களா, அது ஒன் ஆஃப் the example சொல்லுவோம். ஏன்னா இதை பேஸ் பண்ணி நமக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா, கண்டிஷன் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ப்ரொஜெக்டைல் மோஷன் நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். ஒரு விமானத்திலிருந்து குண்டு ஒன்று விடப்படுவது, எரியப்படுறது, எது வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா, துப்பாக்கியிலிருந்து ஒரு தோட்டா சுடப்படுது. சார் துப்பாக்கியிலிருந்து சுடுற தோட்டா நேரா தானாங்க சார் போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. நார்மலா ஒரு துப்பாக்கி எடுத்து நீங்க சுடுறீங்க அப்படின்னா உங்க கண்ணுக்கு அது எப்படி தெரியும், ரொம்ப ஸ்மால் டைம்ல அது தூரமா போயிடும். ஆமாங்களா, ஒரு செகண்ட்ல அடுத்தவங்க மேல வந்து பற்றும் நம்ம சுட்டோம் அப்படின்னா. ஓகேங்களா, அது எப்படி போகும்னா ஆக்சுவலா ஸ்ட்ரெயிட் லைன்ல போகாது. ஓகேங்களா, ஜஸ்ட் ஸ்லைட்டான டிஃபரன்ஸ் இருக்கும், இந்த ஒரு ஸ்லைட்டான வளைவு இருக்கும். ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம குறி வச்சு சொல்றோம் அப்படின்னா நம்ம எந்த பாயிண்ட்டுக்கு குறி வைக்கிறோமோ அந்த பாயிண்ட்ல போய் அது அடிக்காது. ஓகேங்களா, கொஞ்சம் கீழே தள்ளி தான் அடிக்கும். ஓகேங்களா, ஸ்ட்ரைட்டா இப்படி அடிக்காது, கொஞ்சம் கீழே தள்ளி தான் அடிக்கும். அந்த ஒரு நம்ம குறி வைக்கிற இடத்துக்கும் அது போய் அடிக்கிற இடத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேங்களா, அது நீங்க கன் ஷூட்டிங் நார்மலா நம்ம கேம் விளையாடுறோம், ஃப்ரீ ஃபயர் விளையாடுவீங்க, அதே மாதிரி பப்ஜி விளையாடுவீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நம்ம குறி வச்சோம்னா குறி வச்ச இடத்துல போய் அடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது ஜஸ்ட் நம்ம விளையாடுறதுக்காக மட்டும்தான், ஓகேங்களா? ஆக்சுவலா நம்ம குறி வச்சு அடிச்சோம்னா நம்ம குறி வச்சு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்துல போய் தான் அது அடிக்கும், ஓகேங்களா? எக்ஸாக்டா அதே பாயிண்ட்ல அடிக்காது. ஏன் அப்படின்னா அது என்ன பாத்துல போகுது? பேரபோலிக் பாத்து, பரவளைய பாதையில தான் போகுது, ஓகேங்களா? வேற என்ன சார் எக்ஸாம்பிளா சொல்லலாம்னா, சீரான இயக்கத்தில் ஒரு நாணயம் நேராக மேல் நோக்கி எறியப்படுதல், அதாவது சுண்டி விடுறது, பிளிப்டு, ஓகேங்களா? அதாவது ஒண்ணும் இல்லை, நான் வந்து ஒரு ட்ரெயினுக்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்கேன்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஒரு ட்ரெயினுக்குள்ள நான் மூவ் ஆகிட்டு இருக்கேன். அப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும் போது என் கையில ஒரு காயின் இருக்கு, ஓகேங்களா? அதை நான் பிளிப் பண்றேன், மேல வந்து சுண்டி விடுறேன். என்ன ஆகும்? என் கையிலேயே திரும்பி வந்து விழுவும். நல்லா கவனிங்க, ட்ரெயின் மூவ் ஆகுது, ஓகேங்களா? மீட்டர் பர் செகண்ட், ஒரு பர்டிகுலர் மீட்டர் பர் செகண்ட்ல மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். மூவ் ஆகும்போது என் கையில இருக்க காயின் என்ன ஆகுது? மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. நானும் மூவ் ஆகிட்டு தான் இருக்கிறேன், என் கையில இருக்க காயினும் மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. நான் தூக்கி மேல போறது அது என் கூடவே டிராவல் பண்ணியிருந்தா தான். எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த 1 செகண்ட் t equal to 1 செகண்ட்ல நான் தூக்கி போடுறேன்னு வச்சுக்கலாம். t equal to 1 செகண்ட்ல நான் மேல தூக்கி போறேன்னு வச்சுக்கலாம். நான் t equal to 5 செகண்ட்ல அதை பிடிக்கிறேன்னு வச்சுக்கலாம். ஒரு பேச்சுக்கு 4 செகண்டுக்கு அப்புறம் என் கையில வந்து விழுது, ஓகேங்களா? அது என் கையிலேயே வந்து விழணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்றேன், தூக்கி போட்டுறேன். ட்ரெயின் இப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு, ஆமாங்களா? ட்ரெயின் இப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு. நான் வந்து ட்ரெயின்ல உட்காந்துருக்கும் போது நானும் இப்படிதான் மூவ் ஆகுவேன். என் கூடவே சேர்ந்து அந்த காயினும், நான் தூக்கி போட்ட காயினும் இதே டைரக்ஷன்ல மூவ் ஆகியிருந்தா மட்டும்தான் என்ன ஆக முடியும், 5வது செகண்ட்ல என் கையில விழுந்திருக்கும், ஆமாங்களா? 5வது செகண்ட்ல என் கையில விழும். ஆனா நார்மலா நம்ம தூக்கி போட என்ன நடக்கும், நம்ம கையில தான் வந்து விழும், உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா? அப்ப இது வந்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி தான் பாசிபிள். மோஸ்ட்லி கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி move ஆகும்போது நம்ம இதை ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? அப்ப இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, ஹைட் போகுது, ஹைட் போயிட்டு கீழே வந்துருச்சு. அதாவது செங்குத்து திசையில மோஷன் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட உயரம் போயிட்டு கீழே வருது. அது நமக்கு நார்மலா பாக்குறதுக்கு எப்படி தெரியும், ஒன் டைமென்ஷன் மோஷன் மாதிரி தெரியும். ஆனா ஆக்சுவலா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, பேரபோலிக் பாத்துல எப்படி டிராவல் ஆகுதுன்னா காயின் இப்படிதான் டிராவல் ஆகுது. காயின் எப்படி டிராவல் ஆகுது, இப்படிதான் டிராவல் ஆகுது. அப்பதான் நம்ம இந்த இடத்துல தூக்கி போறோம், நான் இப்படி தூக்கி போடுறேன்னு வச்சுக்கலாம். இங்க தூக்கி போறது நான் இந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டேன் 5வது செகண்ட்ல, ஓகேங்களா? முதல் செகண்ட்ல இங்க தூக்கி போறேன், 5வது செகண்ட் நான் இங்க போய் சேர்ந்துட்டேன். அதுவும் நம்ம கைக்கு இங்க வரணும் அப்படின்னா கண்டிப்பா அது இப்படிதான் டிராவல் ஆகி வந்திருக்கணும், ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு மோஷன் என்னதான், பேரபோலிக் பாத்து தான், ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள்ஸ் தான், ஓகேங்களா? இது வந்து எதுக்கு மட்டும் தான் பாசிபிள்னா கான்ஸ்டன்ட் வெலாசிட்டில தான் நம்ம கையிலே வந்து விடுவோம். எக்ஸாம்பிளுக்கு வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, நார்மலா வந்து ஒரு ஸ்கேட்டிங் போர்டுல போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸ்கேட்டிங் போர்டுல போறவங்க அல்லது வேற ஏதாவது ஒரு ஜிம்னாஸ்டிக் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். நார்மலா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அதுல இருந்து ஜம்ப் பண்ணி ஒரு பர்டிகுலர் ஹைட் போயிட்டு கீழே வரும்போது அவங்க காலுக்கடியில அந்த ஸ்கேட்டிங் போர்டு வந்து நிக்கிற மாதிரி பார்த்திருப்பீங்க. நிறைய மூவிஸ் எல்லாம் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஜஸ்ட் எதனால ரீசன் அப்படின்னா, அவங்க நார்மலா ஹரிசான்டல் வெலாசிட்டி கான்ஸ்டன்டா இருக்கு, அந்த கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி அப்படியே தான் இருக்க போது நான் ஜம்ப் பண்றேன் அப்படின்னா நானும் அந்த ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டி, ஹரிசாண்டல் வெலாசிட்டி இந்த கான்ஸ்டன்டாவே தான் இருக்கும். நான் எவ்வளவு ஹைட்டு போறேனோ அந்த வெலாசிட்டி மட்டும் தான் மாறும். ஓகேங்களா? ஹரிசாண்டல் வெலாசிட்டி கான்ஸ்டன்டாவே தான் இருக்கும். நான் மேல போற ஹைட்டு ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு போயிட்டு திரும்பி என்ன ஆயிடுவேன், கீழே வந்துருவேன். ஏன்னா இங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஜீரோ ஆயிடும். மேல போகும்போது வெர்டிகல் காம்பனன்ட் ஆஃப் வெலாசிட்டி, செங்குத்து திசை வேகம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஜீரோ ஆகும். எங்க ஜீரோ ஆகும்னா பெரும உயரத்துல. ஓகேங்களா? பெரும உயரத்துல செங்குத்து திசை வேகம் சுழியாகும். அப்படி சுழியாயிட்டு கீழே வரும்போது திரும்பியும் அந்த ஸ்கேட்டிங் போர்டு இருக்குங்களா, அதுலயே நம்ம வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி நீங்க ஜஸ்ட் சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து எக்ஸாம்பிள்ஸா சொல்லலாம். எதுக்கு? ப்ரொஜெக்டைல் மோஷனுக்கு. டைப்ஸ் ஆஃப் ப்ரொஜெக்டைல் மோஷன் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா எரிபொருள் இயக்கங்களோட வகைகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு 3 வகை இருக்கு மினிமமா. ஐ மீன் நமக்கு NEET பேசிஸ்லயோ அல்லது JEE பேஸ்லயோ நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 வகை இருக்கு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ளிக்யூ ப்ரொஜெக்ஷன். என்னது? ஆப்ளிக்யூ ப்ரொஜெக்ஷன், தரையிலிருந்து நம்ம எரியறது. ஓகேங்களா? ஒரு தரையிலிருந்து இன்னொரு தரைக்கு எரியறது. ஓகேங்களா? அதுதான் என்னது? ஆப்ளிக்யூ ப்ரொஜெக்ஷன். அது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து ஹரிசாண்டல் ப்ரொஜெக்ஷன். ஓகேங்களா? ஹரிசாண்டல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது கிடைத்தள இயக்கம், கிடைத்தள எரிபொருள் இயக்கம். நான் எக்ஸாம்பிளா சொன்னது என்னது? இதுக்கு அந்த ஒரு ஃபிளைட் மூவ் ஆகுறது தான். ஓகேங்களா? கிடைத்தளமா எப்படி இருக்கு, ஜஸ்ட் நம்ம டிராப் பண்றோம். ஓகேங்களா? அது டிராப் பண்றது அல்லது நான் இப்படி நிக்கிறேன், பொருளை நான் இப்படி தூக்கி போடாம இப்படி தூக்கி போடுறேன். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல இருக்கிறேன், நான் இப்படி தூக்கி போடுறேன் அப்படின்னு என்ன ஆகும், அது ஜஸ்ட் இப்படி போய் கீழே விழும். ஓகேங்களா? அது ஹரிசாண்டல் ப்ரொஜெக்ஷன். வேற என்னங்க சார் இருக்கு அப்படின்னா இன்க்ளைன்டு ப்ரொஜெக்ஷன். இன்க்ளைன்டு ப்ரொஜெக்ஷனா ஒரு சாய்தளத்தின் மீது ஒரு பொருளை எரியறது. ஓகேங்களா? சாய்தளத்துல கீழே இருந்து மேலேயோ அல்லது மேல இருந்து கீழேயோ ஒரு பொருளை எரியறதுக்கு பேர் என்னன்னு சொன்னா இன்க்ளைன்டு ப்ரொஜெக்ஷன், அது டிக்ளைன்டு ப்ரொஜெக்ஷன், அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி டைப்ஸ் இருக்கு. நம்ம இப்ப ஃபோக்கஸ் பண்ண போறது எது அப்படின்னா ஆப்ளிக்யூ ப்ரொஜெக்ஷன் தான். தரையிலிருந்து ஒரு பொருள் எரிய போவது என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொஜெக்டைல் மோஷன்ல எது எதெல்லாம் கான்ஸ்டன்ட், எது எதெல்லாம் வேரியபிள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னென்னலாம் இருக்கு? முதல்ல வெலாசிட்டி இருக்கணும். ஒரு பொருளை நம்ம தூக்கி போடுறோம் அப்படின்னா திசை வேகம் இருக்கணும். தொடக்க திசை வேகம் இருந்தா தான் அந்த பொருள் என்ன ஆகும், மூவ் ஆகும். அப்ப அந்த தொடக்க திசை வேகம் இருக்கு. எப்படி சார் இருக்கு அப்படின்னா நான் இந்த டைரக்ஷன்ல தூக்கி போடுறேன் அப்படின்னா யூங்கிற தொடக்க திசை வேகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். யூங்கிற தொடக்க திசை வேகம் நான் ஒரு குறிப்பிட்ட கோணத்துல போடுறேன். ஆமா தானே? இது வந்து கிடைத்தளம். கிடைத்தளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தீட்டாங்கிற கோணத்துல நான் ஒரு பொருளை தூக்கி போடுறேன். ஓகேங்களா? தீட்டாங்கிற கோணத்துல ஒரு பொருளை நான் தூக்கி போடுறேன். அப்படி தூக்கி போடும் போது ஒரு குறிப்பிட்ட கோணத்துல திசைவேகம் அப்படிங்கிறது என்னது? வெக்டர் அளவு. திசைவேகம் அப்படிங்கிறது ஒரு வெக்டர் அளவு. ஒரு குறிப்பிட்ட கோணத்துல இருக்குன்னா அதை என்னவா பிரிக்கலாம்? ரெண்டு கூறுகளா பிரிக்கலாம், டூ காம்பனன்ட்ஸா பிரிக்கலாம். இது தீட்டா அப்படின்னா இது என்னது? ஆப்போசிட்ல இருக்கிறது சைனு, அட்ஜசன்ட் காஸ்ட். எதிர்பக்கம் வந்து சைனு, அடுத்துள்ள பக்கம் வந்து நமக்கு என்னன்னு வரும்? காஸ்னு வரும். அப்ப இது சைன்னா நம்ம இதுவும் சைன் எழுதிக்கலாம். ஆமா தானே? ஏதாவது இணைகர விதிப்படி. ஓகேங்களா? இது சைன்னா இது சைன். அப்ப இது you sine theta, கீழே இருக்கிறது என்னது? You cos theta. ஓகேங்களா? இது யூ, இது தீட்டானா இது you sine theta, இது you cos theta. இந்த ஒரு ப்ரொஜெக்டர்ல இது இங்க இருந்து இங்க வந்து விழுதுன்னு வச்சுக்கலாம். இந்த மொத்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ரேஞ்சுன்னு சொல்லுவோம். என்னது? ரேஞ்ச். கிடைமட்ட நெடுக்கம். என்னது? கிடைமட்ட நெடுக்கம். இந்த தீட்டாவை வந்து எரிகோணம்னு சொல்லுவோம். எந்த கோணத்துல நம்ம ஒரு பொருள் எரியறோமோ அதுதான் என்னது? எரிகோணம். You sine theta இருக்கு இல்லைங்களா? இது என்னன்னு சொல்லலாம்னா செங்குத்து திசைவேக கூறு. இது செங்குத்து திசை தான் இல்லைங்களா? இது கிடைத்தள திசை, இது செங்குத்து திசை. செங்குத்து திசைவேக கூறு you cos theta என்னன்னு சொல்லலாம், கிடைத்தள திசைவேக கூறுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கிடைத்தள திசைவேக கூறு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் மாறாம இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? இதுல எதுலாம் சார் மாறாம இருக்கும்? இந்த ஒரு ப்ரொஜெக்டைல் மோஷன்ல எரிபொருள் இயக்கத்துல எதுலாம் சார் மாறாது, எந்த வகையான அளவுகள்லாம் மாறாதுன்னா கண்டிப்பா எது மாறாதுன்னா இந்த you cos theta மாறாது. இதுக்கான டெஃபினேஷன் தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். You cos theta தான் என்னது? கிடைத்தள திசைவேகம். கிடைத்தள திசைவேகம் எல்லா இடத்துலயும் you cos தீட்டாவே தான் இருக்கும். அதோட மேக்னிடியூடும் மாறாது, டைரக்ஷனும் மாறாது. ஓகேங்களா? மேக்னிடியூடும் மாறாது, டைரக்ஷனும் மாறாது, சேமா தான் இருக்கும். சார் அப்ப எது சார் மாறும் அப்படின்னா பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? எது மாறாது? You cos theta மாறாது. சார் வேற என்னங்க சார் மாறாது? Acceleration due to gravity. G வந்து எப்பயுமே என்னதான் கான்ஸ்டன்ட் தான், 9.8 மீட்டர் per second square. ஓகேங்களா? ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி. இந்த இடத்துல இந்த ஜி எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா அதோட ஹைட்டை குறைக்கிறதுக்கு, அது எவ்வளவு ஹைட் போகுதோ அந்த ஹைட்டை போக விடாம தடுக்கிறதுக்கு. ஓகேங்களா? Which means retardation process தான் நடக்குது. ஓகேங்களா? இங்க இருந்து இங்க போகும்போது என்னது வெலாசிட்டி குறையும், இங்க இருந்து இங்க வரும்போது வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இங்க இருந்து போக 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 ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல என்ன ஆகும்? வெர்டிகல் காம்பனண்ட். இந்த ஜி எதை பண்ணும் அப்படின்னா இந்த செங்குத்து திசைவேக கூறு இருக்கு இல்லைங்களா, அதோட வேல்யூ மட்டும் தான் குறைக்கும். எதை குறைக்காது? கிடைத்தளத்தை குறைக்காது. கிடைத்தளம் கான்ஸ்டன்டா தான் இருக்கும். ஓகேங்களா? செங்குத்தோட வேல்யூ குறைச்சிட்டு இந்த இடத்துல என்ன ஆகும்? செங்குத்து திசைவேகத்தோட மதிப்பு சுழி ஆயிடும். வெறும் you sine theta மட்டும் ஜீரோ ஆகும். எங்க? மேக்சிமம் ஹைட்ல. ஓகேங்களா? அதை ஜீரோ ஆயிட்டு திரும்பி கீழே வர வர என்ன ஆகும்? பொருள் கீழே வருது அப்படிங்கும்போது இன்க்ரீஸ் ஆகும் வெலாசிட்டி. ஓகேங்களா? அப்ப அந்த வெலாசிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்கும் ஒரு இடத்துல இங்க இருந்து இங்க போகும்போது வெலாசிட்டி டிக்ரீஸ் ஆகும், இங்க இருந்து இங்க வரும்போது வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? நான் செங்குத்துல மட்டும் தான் சொல்றேன், ஹரிசாண்டல்ல வந்து அப்படி இல்லை, கிடைத்தளத்துல வந்து கான்ஸ்டன்டா தான் இருக்கும். வேற என்னங்க சார் கான்ஸ்டன்டா இருக்கும்னா மொத்த ஆற்றல். ஒரு பொருளோட மொத்த ஆற்றல். நம்ம என்ன ஆற்றலை பத்தி படிக்க ஆரம்பிக்கல. ஓகேங்களா? நமக்கு நாலாவது யூனிட்ல தான் வேலைத்திறன் ஆற்றல் இருக்கு. ஓகேங்களா? அதுல நம்ம பார்க்கும்போது டீட்டெயிலா பார்க்கலாம். ஆற்றல் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இயக்க ஆற்றல், நிலையாற்றல் ரெண்டும் சேர்ந்து இயக்க ஆற்றல் மாறும், நிலையாற்றல் மாறும். ஓகேங்களா? மொத்த ஆற்றல் இது ரெண்டும் சேர்ந்தது தான் அது மொத்த ஆற்றல், சிம்பிளா சொல்லணும். ஓகேங்களா? அப்ப அந்த மொத்த ஆற்றல் வந்து மாறாம இருக்கும். இதுல இந்த ஒரு எரிபொருள் இயக்கத்துல மொத்த ஆற்றல் மாறாம இருக்கும். சார் எதுதாங்க சார் மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேகம். ஓகேங்களா? வேகம் மாறும். எப்படி சார் சொல்றீங்க? நீங்க தான் சொன்னீங்க மாறலன்னு. என்ன மாறலன்னு நான் சொன்னேன்? கிடைத்தள திசை வேகம் அல்லது கிடைத்தள வேகம் தான் மாறல. என்னது மாறுது? செங்குத்து மாறிக்கிட்டே இருக்கு. இங்க ஒரு மேக்சிமமா இருக்கா, இங்க கொஞ்சம் போக போக குறைஞ்சிரும், இந்த இடத்துல ஜீரோ ஆயிடும், மறுபடியும் இங்க இன்க்ரீஸ் ஆகும், மறுபடியும் இங்க இன்னும் அதிகமா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்ப எல்லா இடத்துலயுமே நீங்க இந்த இடம் இல்ல எங்க எடுத்தாலுமே கிடைத்தளம் சமமா இருக்கும், செங்குத்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப இது ஒரு திசை வேகம், இது ஒரு திசை வேகம், இதோட தொகுபயன் திசை வேகம் தான் நடுவுல இருக்கிறது. அப்ப பொருள் இந்த டைரக்ஷன்ல போகுது, இந்த இடத்துல இந்த டைரக்ஷன்ல போகுது. அப்ப தொகுபயன் இந்த டைரக்ஷன்ல இருக்கு. இந்த இடத்துல மொத்தமே இதுதான் இருக்கு. இந்த இடத்துல பார்க்கும்போது தொகுபயன் இந்த டைரக்ஷன்ல இருக்கு, அதனால இப்படி வருது. இந்த இடத்துல தொகுபயன் இப்படி இருந்திருக்கும். ஓகேங்களா? சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். அப்ப தொகுபயன் திசை வேகம் மாறும். வேற என்ன சார் மாறும் அப்படின்னா வேகம் மாறும், வேகம் மாறும், திசை வேகம் மாறும்.
வேற என்ன மாறும்னா u sin தீட்டாவும் மாறும், செங்குத்து திசைவேக கூறும் மாறும். செங்குத்து திசைவேகம், வேகம் மாறுது, திசைவேகம் மாறுது, செங்குத்து திசைவேகம் மாறுது. எது மட்டும்தான் மாறல? கிடைத்தள திசைவேகம் மட்டும்தான் மாறல. ஓகேங்களா? வேற என்னங்க சார் மாறும்னா உந்தம் மாறும். வேகம் மாறுதுனாலே உந்தம் மாறும். உந்தம்கான ஃபார்முலா என்னது? நிறை இன்ட்டு திசைவேகம். நிறை இன்ட்டு திசைவேகம். திசைவேகம் மாறுது அப்படிங்கும்போது உந்தம் மாறும். உந்தம்ங்கிறதும் ஒரு வெக்டர் அளவு. ஓகேங்களா? அது நம்ம அடுத்த யூனிட்ல படிப்போம். ஓகேங்களா? நியூட்டனின் விதிகள்ல நம்ம அதை பத்தி படிப்போம். வேற என்ன மாறும்னா இயக்க ஆற்றலும் மாறும், நிலை ஆற்றலும் மாறும். மொத்த ஆற்றல் தான் மாறாமல் இருக்கும். கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி பேஸ் பண்ணி ஆற்றல் அழிவின்மை விதிப்படி இது நடக்குது. ஓகேங்களா? அது நம்ம ஆற்றல் அந்த ஒரு யூனிட் படிக்கும்போது நம்ம அதை பத்தி டீட்டெயிலா படிக்கலாம். வேற என்ன மாறுது அப்படின்னா இயக்கத்தின் திசை மாறுது. எல்லா இடத்துலயுமே டைரக்ஷன் மாறிக்கிட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படின்னா எரிபொருள் இயக்கத்துல பெரும உயரம், இந்த இடம் தான் என்னன்னு சொல்லுவோம், ஹெச் மேக்ஸ், பெரும உயரம். ஓகேங்களா? அந்த பெரும உயரத்துல செங்குத்து திசைவேக கூறு நான் ஏற்கனவே சொன்னதுதான், you sine theta இருக்கு இல்லைங்களா, அது என்னவாகும்? ஜீரோ ஆகும், சுழி ஆகும். ஓகேங்களா? பெரும உயரத்துல செங்குத்து திசைவேக கூறோட மதிப்பு என்ன ஆகும்? சுழி ஆகும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஈக்குவேஷன் ஆஃப் ட்ராஜெக்டரி, அதாவது எரிபாதையின் இயக்கம். ஓகேங்களா? எரிபாதையின் இயக்கத்திற்கான சமன்பாடு. அதாவது என்னதுன்னா அந்த எரிபொருள் வந்து அதோட பாதை என்னன்னு பார்த்தோம், பரவளையம்னு பார்த்தோம். ஓகேங்களா? அந்த பரவளையம் அப்படிங்கறது எப்படி சார் சொன்னாங்க? இது பரவளையமா தான் இருக்கும், நம்ம கண்ணில் பார்த்தாலே தெரியும் பரவளையம். அதை வந்து பிசிக்ஸ் மூலியமா ஈக்குவேஷன் மூலியமா எப்படி கொண்டு வரோம், எப்படி வந்து அது பரவளைய பாதை அப்படிங்கிறத நிரூபிக்கிறோம் அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? நமக்கு இந்த கண்டென்ட் பெருசா தேவைப்படாது. ஓகேங்களா? நமக்கு இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் தான் முக்கியம். ஓகேங்களா? இந்த பாக்ஸ் பண்ணி கிரீன் கலர் பாக்ஸ் பண்ணிருக்க ஃபார்முலா மட்டும் தான் முக்கியம். பட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு பார்த்தாலே ஒரு ஃபார்முலா மறைஞ்சு போச்சுன்னா டெரைவ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக கொடுத்துருக்கேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஒரு பொருளை நம்ம தூக்கி போடுறோம் அப்படின்னா நான் என்ன கன்சிடர் பண்றேன், யூங்கிற தொடக்க திசை வேகத்துல நான் தூக்கி போடுறேன்னு கன்சிடர் பண்றேன். ஓகேங்களா? யூங்கிற தொடக்க திசை வேகம் அது எந்த ஆங்கிள் தூக்கி போடுறோம் அப்படின்னா தீட்டாங்கிற கோணத்துல, இதோட கிடைத்தளத்தோட. ஓகேங்களா? இப்படி தூக்கி போடும்போது இந்த ஆங்கிள் நான் தூக்கி போடுறேன், இந்த ஆங்கிள் எவ்வளவு தீட்டான்னு நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். அப்படி தூக்கி போடும்போது திசை வேகம் என்ன ஆகும்? ரெண்டா பிரியும். என்ன பிரியும்? முதல்ல கிடைத்தள திசைவேக கூறு, செங்குத்து திசைவேக கூறா பிரியும். கிடைத்தள திசைவேகம்னா என்னது? எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கிறது, செங்குத்துனா ஒய் ஆக்சிஸ். இங்க இருக்கிறது you cos theta, ஒய்ல இருக்கிறது you sine theta. ஓகேங்களா? U cos theta, U sine theta. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம கிடைத்தளத்துக்கு மட்டும் எடுத்துக்கலாம். கிடைத்தளத்துல என்ன சார் நடக்குது? ஓகேங்களா? கிடைத்தளத்துல என்ன மாறலன்னு சொல்லிட்டேன், இது கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டேன். You cos theta constant, மாறலி. அது மாறல அப்படின்னா இது திசைவேகம் தான். திசைவேகம் மாறலன்னா முடுக்கம் என்னது? சுழி. அதான் நம்ம இந்த இடத்துல எடுத்திருக்கோம். திசைவேகம் மாறல அப்படின்னா முடுக்கம் சுழி அப்படிங்கும்போது நம்ம என்ன ஃபார்முலா நான் இங்க யூஸ் பண்ணிருக்கோம்னா S equal to Ut plus half at square. ஓகேங்களா? எவ்வளவு டிஸ்டன்ஸ் போச்சு அப்படிங்கறத நான் கண்டுபிடிக்க போறேன். எஸ்க்கு பதிலாக நான் என்னது எக்ஸ் ஆக்சிஸ்ல நகருது, எக்ஸ் அச்சில் நகர்றதுனால எக்ஸ்ன்னு எடுத்துட்டேன். யூக்கு யூனே வச்சிருக்கேன். ஐ மீன் யூக்கு வந்து you cos theta, கிடைத்தளத்தில் இருக்கிறது என்னது u cos theta, u cos தீட்டான்னு எடுத்துக்கிட்டேன். இன்ட்டு டைம் டி பிளஸ் ஏவோட வேல்யூ என்ன ஆயிடும்? ஜீரோ ஆயிடும். ஏன்னா இது கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்ட்டை டிஃபரன்ஷியேட் பண்ணாதான் ஆக்சலரேஷன் இந்த இடத்துல. ஆமாங்களா? வெலாசிட்டி டிஃபரன்ஷியேட் பண்ணா ஆக்சலரேஷன், திசைவேகத்தை வகையிடல் செஞ்சோம்னா தான் நமக்கு முடுக்கம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல அதோட வேல்யூ ஜீரோ ஆயிடும், பிளஸ் ஜீரோ, அது போட்டாலும் சரி போடலாலும் சரி. நான் டைம் மட்டும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? எக்ஸ் பை you cos தீட்டான்னு எழுதிக்கலாம். இதே நான் செங்குத்து அச்சுக்கு எழுதுறேன். ஓகேங்களா? செங்குத்து திசைக்கு எழுதுறேன் போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா இனிஷியல் வெலாசிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா you sign தீட்டாவா இருக்கும். இங்க you cos தீட்டானா அங்க என்ன இருக்கும்? U sine theta. Same formula தான், S equal to ut plus half gt square தான், ஆஃப் ஏடி ஸ்கொயர். பொருள் மேல போகுது சார், ஜி யூஸ் பண்ணணும். கீழ இருந்து மேல போனுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? மைனஸ் ஜி யூஸ் பண்ணுவோம். அப்ப மைனஸ் ஆஃப் ஜிடி ஸ்கொயர். இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? டியோட வேல்யூ அப்ளை பண்ண போறோம். இந்த ஈக்குவேஷன்ல நம்ம இங்க டி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த வேல்யூஸ் அப்ளை பண்ணோம்னா நமக்கு எப்படி டெரைவ் ஆகுது? ஈக்குவேஷன் இந்த மாதிரி டெரைவ் ஆகும். ஜஸ்ட் நோட் பண்ணிக்க, இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான formula, x tan theta minus half gx square by u square cos square theta. ஓகேங்களா? X tan theta minus half gx square by u square cos square theta அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா டெரைவ் ஆகும். இது வந்து ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை ரேஞ்சுக்கானது. ஓகேங்களா? ஆறுங்கிறது ரேஞ்சுன்னு சொல்லுவோம். ரேஞ்சுனா என்னது? கிடைமட்ட நெடுக்கம். அந்த கிடைமட்ட நெடுக்கத்துக்கான ஃபார்முலாவை இதுல அப்ளை பண்ணி காமனா வெளியே எடுத்து சால்வ் பண்ணோம்னா நமக்கு இந்த ஒரு ஃபார்முலா இருக்கு. இது நம்ம எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ரேஞ்சுக்கான ஃபார்முலா சொன்ன வாட்டி நீங்க இதை டெரைவ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இதுல இருந்து எக்ஸ் tan தீட்டாவை காமனா வெளியே எடுத்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க? 1 minus x by r. இந்த எக்ஸ்ங்கிறது என்னது? ஹரிசாண்டல் டிஸ்டன்ஸ், கிடைத்தல தூரம். ஆறுங்கிறது என்னது? கிடைமட்ட நெடுக்கம். ஓகேங்களா? கிடைமட்ட நெடுக்கம், ரேஞ்ச். ஓகேங்களா? ரேஞ்ச் ஆஃப் the project. அதை பேஸ் பண்ணி ஒரு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னா நம்ம சால்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு ரெண்டு ஃபார்முலா மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்தது இதை எப்படி சார் பரவளைய பாதை அப்படிங்கறத நிரூபிச்சாங்க அப்படின்னா பரவளையத்திற்கான சமன்பாடு இருக்கு. நம்ம நார்மலா மேத்தமேட்டிக்ஸ்ல பார்த்திருப்போம். ஓகேங்களா? பரவளையம் இருக்குன்னா அதுக்கான சமன்பாடு டெரைவ் பண்ணிருப்பாங்க. அதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்னா y equal to ax minus bx square, y equal to ax minus bx square. நமக்கு இதோட கம்பேர் பண்ணி பார்க்கறோம்னா y இடத்துல y இருக்கு, x இடத்துல x இருக்கு. ஓகேங்களா? இந்த a இடத்துல என்ன இருக்கு? Tan theta இருக்கு. என்ன இருக்கு? A இடத்துல என்ன இருக்கு? Tan theta இருக்கு. இருந்து போகுது. X square இருக்கணும், x square இருக்கு சார். நடுவுல மைனஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு சார். B இடத்துல ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் இருக்கணும், ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் இருக்கு. இங்க ஏபிங்கிறது என்னது? கான்ஸ்டன்ட் தான். இங்க ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இங்க ஆங்கிள் மாற போறது இல்ல, நம்ம தூக்கி போடுற ஆங்கிள். அதே மாதிரி g cos theta, g constant தான். அந்த ஆங்கிளை பேஸ் பண்ணி இனிஷியல் வெலாசிட்டி இது எல்லாமே நம்ம ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கு மாறாம தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அப்ப அது எல்லாமே கான்ஸ்டன்ட்ஸ் தான். அப்ப இந்த ஈக்குவேஷன் இந்த ஈக்குவேஷன் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது பரவளையத்திற்கான சமன்பாடுனா இதுவுமே என்னவா தான் இருக்கணும், பரவளையமா தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபைனல் பண்றாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஈக்குவேஷன்ல கம்பேர் பண்ற மாதிரி இருக்கும், பாத்துக்குங்க. அடுத்தது திசைவேக மாற்றம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பார்ட் தான். என்ன அப்படின்னா திசைவேகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கு. ஓகேங்களா? திசைவேகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, சேஞ்ச் இன் வெலாசிட்டி. சிம்பிளா இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா டெல் யூல டினோட் பண்ணலாம். ஏன்னா யூங்கிறத இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்திருக்கோம், வெலாசிட்டின்னு எடுத்திருக்கோம், திசைவேகம். ஓகேங்களா? இனிஷியல் கண்டிஷனை நம்ம எப்படி எழுதலாம்? ஓகேங்களா? வெக்டரை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? மேக்னிடியூடா கேட்கும் போது நம்ம வெக்டர் IJK விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் எழுதினா போதும். ஓகேங்களா? முதல்ல இனிஷியல் கண்டிஷன். ஓகேங்களா? ஐ என்னது? இனிஷியல் கண்டிஷன். You initial அப்படிங்கிறது என்னது? இனிஷியல் என்ன இருக்கு? You cos theta இருக்கு, you sine theta இருக்கு. ஆமாங்க, u cos theta i cap, u sin theta வந்து ஜே கேப். ஓகேங்களா? அப்ப u cos theta i cap, u sin theta j cap. இது எக்ஸ் அச்சில் தானே இருக்கு. அப்ப இது ஐ கேப்னு எழுதலாம், இதை ஜே கேப்னு எழுதலாம். ஒருவேளை பொருள் கீழே வந்துருந்துச்சுன்னா minus j cap. First condition இதுல பெரும உயரம். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஹைட்டுக்கு போகும்போது எந்த அளவுக்கு வெலாசிட்டி சேஞ்ச் ஆயிருக்கும், திசைவேகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கும் பெரும உயரத்துக்கு போகும்போது. ஓகேங்களா? பெரும உயரத்துல எப்படி இருக்கும்? ஃபார்முலா என்னது? சேஞ்ச் இன் வெலாசிட்டிக்கு ஃபைனல் மைனஸ் இனிஷியல். நம்ம சேஞ்ச் இன் டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்திருப்போம். டிஸ்பிளேஸ்மெண்ட் என்னது? டிஸ்டன்ஸோட அந்த ஒரு மாற்றம். ஓகேங்களா? அதாவது தொலைவோட மாற்றம். ஓகேங்களா? அப்ப u final minus u initial. ஓகேங்களா? இந்த இடத்துல you final அப்படிங்கிறது என்னது? இந்த பாயிண்ட், இது இனிஷியல் பாயிண்ட். இங்க இருந்து ஆரம்பிக்குது, இங்க முடிய போகுது. இந்த கண்டிஷன் தான் நான் எடுத்துக்க போறேன். ஓகேங்களா? அப்படி எடுக்கும்போது ஃபைனல் இருக்கிறது என்னன்னு சொல்லலாம். இந்த இடத்துல என்ன ஜீரோ? செங்குத்து திசைவேக கூறு ஜீரோ. எது மட்டும் தான் ஆகுது? கிடைத்தள திசைவேக கூறு மட்டும் தான் ஆகுது. அப்ப you final என்ன எழுதலாம்னா you cos theta மட்டும் தான் எதுல இருக்கு? ஐ கேப்ல இருக்கு. U cos theta i cap அது மட்டும் தான் அங்க இருக்கு. ஓகேங்களா? அப்ப நம்ம இதை ஃபார்முலால அப்ளை பண்றோம் அப்படின்னா you final என்னது? U cos theta i cap, நடுவில் இருக்க இந்த மைனஸ். You initial என்னது? U cos theta i cap, u sin theta j cap. இது இங்க உள்ள போனுச்சுன்னா u cos theta minus u cos theta என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிட்டு என்ன கிடைக்கும்னா இந்த மைனஸ் உள்ள போய் minus u sin theta, minus u sin theta j கேப்னு கிடைக்குது. ஏன் அப்படின்னா நல்லா கவனிங்க, சேஞ்ச் இன் வெலாசிட்டி இந்த இடத்துல போறது கொஞ்சம் கொஞ்சமா எது சேஞ்ச் ஆகுதுன்னா இந்த ஒரு கண்டிஷன்ல நல்லா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா ப்ரொஜெக்டைல் மோஷன்ல எது constant? U cos theta constant. அது மாறவே இல்லை. அவங்க எது மாறி இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. மாறினது என்னது? சைன் தான் மாறி இருக்கு. You sign தான் மாறி இருக்கு. அப்ப அந்த திசைவேக மாற்றம் என்னது? மைனஸ் சைன்ல வரும் ஜே கேப். ஓகேங்களா? இதுக்கு எண் மதிப்பா கேட்டாங்க அப்படின்னா நம்ம மாடுலஸ் யூஸ் பண்ணுவோம். ஆமாங்களா? மாடுலஸ் யூஸ் பண்ணா you sign தீட்டான்னு மட்டும் எழுதுவோம். திசைவேக மாற்றம் தரையிலிருந்து பெரும உயரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? இதுவே மொத்த இயக்கத்துக்கும் கேட்டாங்கன்னா நான் இது இனிஷியலா வச்சுக்கிட்டேன், இதை ஃபைனலா வச்சுக்கிறேன். இது ஆக்சுவலா இதுதான் ஃபைனல், இதுதான் இனிஷியல். ஓகேங்களா? பெரும உயரம்னு கேட்காம மொத்த இயக்கத்துக்குன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த இடத்துல இனிஷியல் என்ன எழுதலாம்? இதே தான் இனிஷியல் வரும். ஃபைனல் என்ன சார் வரும்னா இங்க வந்து என்ன மாதிரி இருக்கும்?
U cos theta அப்படியே தான் இருக்கும். U sin theta கீழ் நோக்கி இருக்கும். ஆமாங்களா? மேல இருக்கிறதுனா பிளஸ் ஒய், கீழே வந்துச்சுன்னா மைனஸ் ஒய். அப்ப minus j cap, minus j cap, plus use பண்ணக்கூடாது, மைனஸ், ஏன்னா பொருள் கீழே. ஓகேங்களா? மைனஸ். இது ஒரு கிராஃப் போட்டோம்னா இது பிளஸ் ஐ, ஆமாங்களா? Plus I cap, minus I cap, plus j cap, minus j cap. ஓகேங்களா? இசட்னா இங்க பிளஸ் கே கேப், இந்த இடம் மைனஸ் கே கேப். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இதை எழுதிட்டு ஃபைனல் மைனஸ் இனிஷியல் போடுறோம் அப்படின்னா ஃபைனல்ங்கிறது இந்த டேர்ம் தான் வரும், மைனஸ் இந்த மைனஸ், இனிஷியல்ங்கிறது இந்த டேர்ம். இதை முள்ள மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா மைனஸ் இந்த மைனஸ் இந்த பிளஸ் கேன்சல் ஆயிட்டு இங்க மைனஸ் சைன், இங்க இன்னொரு மைனஸ் சைன் அப்படிங்கும் போது என்னது மைனஸ் 2uன்னு வரும். ஓகேங்களா? என்னன்னு வரும்? மைனஸ் 2u sign. இப்பயுமே என்னதான் சேஞ்ச் ஆகுது? ஹரிசாண்டல் சேஞ்ச் ஆக வெர்டிகல் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. கிடைத்தளம் மாறல, செங்குத்து மட்டும் தான் மாறுது. ஓகேங்களா? அப்ப மேக்னிடியூடா நம்ம பார்க்கணும் அப்படின்னா என்ன வரும்? 2u sin theta. Formula base பண்ணி சம்ம இதை பேஸ் பண்ணி சம் கேட்டாங்கன்னா நம்ம வெறும் 2u sin theta use பண்ணா போதும். இங்கேயும் வெறும் u sin theta மட்டும் யூஸ் பண்ணா போதும். ஓகேங்களா? அந்த மைனஸ் பிளஸ் அந்த ஒரு i cap j cap அந்த ஒரு டேர்ம்ஸ் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? அது வெக்டார் ஃபார்ம்ல நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது உந்த மாற்றம். உந்தம்னா ஃபார்முலா என்ன சொன்னேன்? இப்போதைக்கு உந்த மாற்றம் அப்படிங்கிறது அந்த திசைவேகம் இன்ட்டு நிறை. ஆமாங்களா? நிறை இன்ட்டு திசைவேகம் தானே உந்தம். உந்தம் ஈக்குவல் டு நிறை இன்ட்டு திசைவேகம். ஓகேங்களா? அப்ப திசைவேகம் தான் மாறும். ஒரு பொருளை நான் தூக்கி போடுறேன் சார், ஒரு பொருளை தூக்கி போடுறேன் சார், திசைவேகம் மாறுது. அந்த பொருளோட நிறை மாறுமா? பெருசா மாறாது. ஆமாங்களா? அப்ப அந்த நிறை மாறல அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்? உந்த மாற்றம் எதுக்கு சமமா இருக்கும்? திசைவேகத்துக்கு நேர் தகவல் இருக்கும். சமமா இருக்கும்னு சொல்ல முடியாது, நேர் தகவல் எதுக்கு இருக்கும்? உந்தம் வந்து உந்த மாற்றம். ஓகேங்களா? உந்த மாற்றம் எதுக்கு நேர்த்தகவல் இருக்கும்னா திசைவேகத்துக்கு நேர்த்தகவல் இருக்கும். ஏன்னா இங்க எம்ங்கிறது மாறாம இருக்க போகுது. ஓகேங்களா? அப்ப எனக்கு உந்த மாற்றம் வேணும் சார் அப்படின்னா நீங்க திசைவேக மாற்றம்க்கான ஃபார்முலா எழுதுனீங்க இல்லைங்களா? 2mu mu sin theta, இங்க இந்த ஒரு ஃபார்ம் இருக்கு. ஆமாங்களா? 2u sin theta நாங்க எழுதிருப்பீங்க, இங்க வெறும் u sin theta எழுதிருப்பீங்க. I cap j cap. அதே தான் மாசால மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா அது என்னது? மாஸ் இன்டு வெலாசிட்டி தான் என்னது? மொமெண்டம், உந்தம். எக்ஸ்ட்ரா நீங்க என்ன பண்ற மாதிரி இருக்கும்? அந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் பெரும உயரம், முழு இயக்கம். ஓகேங்களா? ரெண்டுக்குமே என்ன பண்றோம்? ஜஸ்ட் அதோட மாசால நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? உந்த மாற்றம் கிடைக்குது. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணியுமே நமக்கு சம்ஸ் இருக்கும். இந்த யூனிட்ல இருந்தாலும் அடுத்த யூனிட்ல பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கனநேர திசைவேகத்துக்கான ஃபார்முலா. ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் எவ்வளவு திசைவேகத்துல அது இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஜஸ்ட் ஃபார்முலா மட்டும் தான் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டெரிவேஷன் நமக்கு வேணும், கொஞ்சம் பெருசா போகும். ஓகேங்களா? நமக்கு ஃபார்முலா மட்டும் போதும். U square plus gt square minus 2ug GT sin theta, sorry GT sin theta ரூட்டுக்குள்ள. இந்த எல்லா வேல்யூமே என்னது? ரூட்டுக்குள்ள. இது இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி. ஓகேங்களா? கன நேர திசைவேகத்துக்கான ஃபார்முலா. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா பெரும உயரம். அதாவது நான் மூணு கண்டிஷன் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ஜஸ்ட் சிம்பிள் டேர்ம்ஸ், இதை பேஸ் பண்ணியுமே கொஸ்டின்ஸ் இருக்கும். முக்கியமானது என்னன்னா அந்த பெரும உயரம், அதே மாதிரி கிடைமட்ட நெடுக்கம், அதே மாதிரி இன்னொன்னு என்னது பறக்கும் காலம். இதை பேஸ் பண்ணியும் சம்ஸ் நிறைய கேட்பாங்கன்னு சொன்னீங்களா. அந்த மூணு டேர்ம்ஸ் என்ன ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும் ஃபார்முலாஸ், பட் அதுலேயே டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதெல்லாமே நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.